அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பலாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பலாப்பழம் நல்லாவே பழுத்துருச்சு. ஸோ அந்த பலாப்பழத்தை அறுத்து இன்றைக்கி எங்கள் பள்ளிவாசலில் இஃப்தார் திறக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி அசர் தொழுதுட்டு அந்த பலாப்பழத்தை எடுத்து அறுத்து ஒரு ஒரு பீஸாக ஸ்லைஸ் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன் சகோதரர்களே. அதனால நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி உட்காந்து அந்த பலாப்பழங்களை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதை ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்து ஸ்லைஸ் போட்டு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதை பார்த்தாலே தெரியும், இந்த வகை பலாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். சுளைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக வரும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வகை பலாப்பழம். அந்த பலாப்பழத்தோட சுளைகள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அது ரொம்பவே இனிப்பாக இருக்கும். இந்த வகை பலாப்பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுளைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் வந்து சுவை வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, அதுக்குன்னு ரொம்ப இதுவாகவும் இருக்காது. சாப்பிட ரொம்பவே நல்லாவே இருக்கும் நண்பர்களே. ஸோ இதை பார்த்தாலே தெரியும் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு ஒரு சுளைகளாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து பிரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒவ்வொரு சுளைகளாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து பிரித்து எடுத்தாச்சு. ஸோ இதை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோவில் நம்ம கிவ் அவே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அதை கொடுத்துருந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களோட லொக்கேஷன்ஸ் வந்து கேட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு லொக்கேஷன் என்ன, உங்களோட லொக்கேஷன் சொல்லி நீங்கள் ரிப்ளை பண்ணால் மட்டும்தான் நான் என்னோடய லொக்கேஷன் உங்களோட லொக்கேஷனும் நியர்பையில் இருந்தால் அதுக்கு வந்து நான் வந்து ஓகே சொல்லுவேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் வந்து வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் என்னோடய நியர்பை லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்சால் நானே கூட உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன் நண்பர்களே. ஸோ எல்லாத்தையும் துண்டு போட்டு எடுத்தாச்சு, சுளைகளும் எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசலுக்கு போயாச்சு. ஸோ பள்ளிவாசலில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாரும் இஃப்தார் திறக்கிறதுக்காக ரெடியாக வந்து உட்காந்துட்டாங்க. மற்றவங்க பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பெரியவங்களுக்கு உட்கார்றதுக்கான கொட்ராக்கள் எல்லாம் வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களோட உதவியோட ஒரு ஒரு இதுவாக தட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலா சுளைகளை வந்து வச்சிடலாம் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து பலா சுளைகளை வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதை பார்த்தாலே தெரியும் நம்ம பலா சுளைகள் வந்து எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்றது.
பசங்க எல்லாருமே இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா என்னன்னு தெரியல, ஏன்னா அவங்க நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து இதே போல் பலா சுளைகள் வந்து நோன்பு டைமில் கரெக்டாக வரும். அந்த டைமில் வெட்டி நம்ம வந்து கொடுக்கறது வந்து வழக்கம். ஸோ அதை ஏற்கனவே அவங்க சாப்பிட்ருப்பாங்க போல் இருக்குது. அவங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட் என்ன அப்படின்றது தெரியும். அதனால் பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வைக்க ஆரம்பித்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து எல்லா இடத்துல எல்லாருக்குமே வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த பலா சுளைகள் வந்து பசங்களுக்கு வைக்கும்போது அவங்களோட ரியாக்ஷனை பாருங்களேன். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஹல்லாவுடைய பசங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ramalan மாதத்தில் நோன்பு நோற்று நோன்பு திறப்பதற்காக வந்து பள்ளிவாசலில் வந்து அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்காக வந்து எல்லோரும் துவா செய்யுங்க. அவங்களுடைய படிப்புலையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல முறையில் அவங்க வரணும் அப்படின்றதுக்காக எல்லோரும் துவா செய்யுங்க நண்பர்களே. பசங்களை பார்த்தாலே தெரியும் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஓகே நண்பர்களே, நம்ம ஒரு வழியாக எல்லாருக்கும் பலா சுளைகள் வச்சு முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பலாப்பழம் வேணும்னா அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோவில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ணி உங்கள் லொக்கேஷன் என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கல்பாக்கம் அல்லது அதை சுற்றி உள்ள கிராமங்களில் இருந்தீங்கன்னா நானே கொண்டு வந்து கொடுக்குறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பை பாய்.